புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் 2025. இந்த 2025ஆம் ஆண்டில் நீங்கள் நினைக்கக்கூடிய, நீங்கள் சாதிக்க நினைக்கக்கூடிய அனைத்து விதமான செயல்பாடுகளுக்கும் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய பிரார்த்தனை. இந்த 2025ஆம் ஆண்டில் 4 கிரக பயிற்சிகள், குரு, சனி, ராகு, கேது, இந்த 4 கிரக பயிற்சிகள் தசாபுத்தியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் கோச்சார கிரகங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த தசாபுத்தி ரொம்ப நாளாக இருக்குது, ரொம்ப எனக்கு வந்து தொழில் ரீதியாக பிரச்சனைகளை கொடுக்குது, வேலை வாய்ப்பு, அதுவும் இல்லாத குடும்ப ரீதியாக நிறைய நெருக்கடிகள், பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வுகள் அதிகமாக இருக்குது, வருமானம் இல்லை, இது மாதிரி தசாபுத்தியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கோச்சார கிரகங்கள், அதாவது 4 கிரகங்களில் ஏதோ ஒரு கிரகங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துரும் இந்த 2025ஆம் ஆண்டில். அதே தசாபுத்தி நல்லா இருக்குது, கோச்சார ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா கிரகங்கள் வந்து நகர்வுகள் இருக்கு இல்லையா, மாதக்கோள்கள், அப்படி இல்லைனாக்கா வருடாந்திர கோள்கள், இதெல்லாம் வந்து நிறைய ஏதாவது பிரச்சனைகளை கொடுத்துட்டே இருக்குது, சரியான வருமானம் இல்லை, வர்றது சேமிப்பு கிடையாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கும் ஒரு கிரக பயிற்சியாக இருந்தால் பரவாயில்ல, இந்த வருடத்தில் 2 கிரகம் பயிற்சியாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் 4 கிரக பயிற்சிகள் அப்படின்னும் போது ஏதோ ஒரு கிரகம் காப்பாற்றுது. எப்படி பார்த்தாலும் 2 கிரகங்கள் ரொம்ப நாளாக கஷ்டப்படக்கூடிய நபர்கள், பல வருடங்களாக கஷ்டப்படுறேன், எனக்கு எந்த வித முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கும், ஒரு சில வருடங்களாக ஒரு 2 வருஷமா 3 வருஷமா நான் கஷ்டப்பட்டு தான் வரேன், எனக்கு சரியான ஒரு நேரம் செட் ஆகலை அப்படின்னு நினச்சிங்கனாக்கா, இப்போ 2025 4 கிரக பயிற்சிகளில் ஏதாவது 2 கிரகங்கள் உங்களை காப்பாற்றிடும். இது கோச்சார அடிப்படையில் எப்படி பார்த்தாலும் இந்த 2 கிரகங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுத்துரும். உங்களுக்கு தசாபுத்தி சரியில்லாத நபர்களுக்கு கூட நல்ல ஒரு மாற்றங்களை இந்த 2025 பார்க்கலாம். இப்போ ஒருத்தர் வந்து நோய் நொடியால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அந்த நோய் நொடி இந்த நேரங்களில் இருக்காது. பொருளாதார ரீதியாக நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, ஏன்னா குரு சரியில்லை, கோச்சார அமைப்பில் இது வரைக்கும் அப்படின்னாக்கா, இப்போ மிதுன ராசிக்கு வரக்கூடிய குரு நல்ல ஒரு பலன்களை கொடுத்துரும். கடந்த 5 வருஷமாக சனி பகவானால் பாதிக்கப்பட்ட நபர்கள், ஏன்னா சனி சொந்த வீட்டில் வந்து 5 வருடமாக இருக்குது, மகர ராசியிலும் கும்பராசியிலும். இப்போ 2025 வந்து மீன ராசிக்கு பயிற்சியாகிறார். இதுவரைக்கும் சனீஸ்வரனால் நிறைய தொந்தரவுகளை அனுபவித்து வந்த நபர்கள் தசாபுத்தி ரீதியாகவும் சரி, இல்லை கோச்சார ரீதியாகவும் சரி, இந்த 2025 மீன ராசிக்கு வரக்கூடிய சனி பகவான் நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக கொடுப்பார். இந்த 2025 அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். துலாம் ராசி, சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரங்களை உள்ளடக்கியது துலா ராசி மற்றும் துலா லக்னம். துலா ராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு 4 கிரக பயிற்சிகள் இந்த 2025 சிறப்பான மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். சனி பகவானுடைய பயிற்சி 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால ருண ரோக சத்துருஸ்தானம், வம்பு வழக்குகளை சொல்லக்கூடிய இடம். இது வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகளை சொல்லக்கூடிய இடம். சனி பகவான் வந்து 6ஆம் இடத்துக்கு வர்றதுனால சிறப்பு அப்படின்னு சொல்லிக்கலாம். ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்து மே மாசத்துக்கு பிறகு 9ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் ராசிக்கு பார்வை இருக்கிறதுனால இப்போ பாக்கியஸ்தானத்துக்கு வந்து குரு பகவான் வர்றது சிறப்பு அப்படி இல்லைன்னு சொல்லிக்கிட்டா கூட ராசிக்கு பார்வை இருக்கு, சிறப்புன்னு சொல்லிக்கலாம். படிப்புல இது வரைக்கும் இருந்து வந்த மந்த நிலை மாறும். படிப்புல நிறைய பேருக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இருந்தது. சனி பகவான் வந்து 5ஆம் இடத்துல இருந்து இப்போ 6ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகக்கூடிய காலங்கள் இருந்தாலும் படிப்பு ரீதியாக இருந்து வந்த தொந்தரவுகள் விலகும். படிப்பு ரீதியாக இருந்து வந்த தடைகள் விலகும். வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு நீங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்க. நிறைய தடைகளை கொடுத்துருந்தா கூட அந்த வெளிநாடு படிப்புக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றங்கள் உண்டு. திடீர்னு வெளிநாடு போய் படிக்கிறது, அதாவது மேல் படிப்பு படிக்கிறது, இது வரைக்கும் தடையாக இருந்தால் அந்த தடைகள் விலகும். புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்கள் வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு மாற்றங்களை கொடுப்பார். குரு 8ஆம் இடத்துல இருந்து நிறைய மன உளைச்சல்களை கொடுத்துருக்கும். இது வரைக்கும் வேலை ரீதியாக ப்ராப்ளம், வேலை கிடைக்காம இருக்கிறது, வேலை கிடைச்சா கூட அங்கே சம்பள உயர்வு இல்லாமல், சம்பளம் சரியாக வராமல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா வேலையை விட்டுட்டு வந்திருப்பாங்க, அந்த சம்பளம் கிடைக்காமே இருக்கும். அது மாதிரி பண வரவுகளை நிறைய தடை பண்ணியிருக்கும் இந்த குரு பகவான். குரு பகவான் இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யாதவர், பாதகாதிபதினு சொல்லக்கூடியவர், 6 குடையவர், 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இவர் வந்து 8ஆம் இடத்துல மறையிறது யோகம் அப்படின்னு சொல்லிக்கிட்டா கூட, நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டா கூட, தசாபுத்தி ரீதியாக நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் சுப கிரகம் அப்படின்னாக்கா கிரகங்கள்ல இந்த குரு பகவான் தான். கிரகங்கள்ல வந்து சுப கிரகம் அப்படின்னு சொன்னாக்கா அது குரு பகவான் தான். இந்த குரு பகவான் வந்து மறைவு ஸ்தானங்களில் இருக்கும்போது பொருளாதார தட்டுப்பாடு கண்டிப்பாக கொடுத்துருக்கும். வேலை வாய்ப்புல கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும். இப்போ 9ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி ராசிக்கு குருவுடைய பார்வை இருக்கு 2025 அப்படின்னா வேலையில மாற்றம் உண்டு. இது வரைக்கும் வேலையில இருந்து வந்த தடைகள் விலகும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வேலையில நிறைய நெருக்கடிகள், மன அழுத்தங்கள், வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நெருக்கடி, இல்லை வீட்டிலே இருக்கக்கூடிய உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வேலை பளு எல்லாமே நம்மளே செய்கிற மாதிரி, நம்ம நல்லதே செஞ்சால் கூட அது குறையா சொல்லிகிட்டே இருப்பாங்க. சொந்த பந்தங்களை நிறைய நெருக்கடிகளை அனுபவித்து வந்தீங்கன்னாக்கா, இது வரைக்கும் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு வந்தீங்கன்னாக்கா அது இந்த 2025 மாறும். நல்ல ஒரு முடிவுகளை எடுப்பீங்க. குருடைய பார்வை ராசிக்கு இருந்தாலே மே மாசத்துக்கு பிறகு ஒரு நல்ல ஒரு முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். குடும்பம் சார்ந்து ஒரு நல்ல ஒரு முடிவுகள், வேலை சார்ந்து ஒரு நல்ல ஒரு முடிவுகள், பசங்களுக்காக எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே தெளிவான முடிவுகளாக இருக்கும். மன அமைதி உங்களுக்கு கிடைக்கும். மனசார்ந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வருவீங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். இப்போ திருமணத்துக்காக வீட்டில் யாருக்காவது முயற்சி பண்ணுறீங்க, இல்லை வந்து திருமணத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா திருமணத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தை பார்க்கலாம். குரு பார்வை இருந்தாலே போதும். இது வரைக்கும் குரு பார்வை இல்லாமல் 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால குரு பலம் தேவையில்லை. 8ஆம் இடத்துல இருக்கும்போது நிறைய தடைகளை கொடுத்துருக்கும் திருமணம் சார்ந்து. நீங்கள் ஒரு வரன் பார்க்க போயிருப்பீங்க, அந்த வரனுக்காக ஜாதகம் கொடுத்துருப்பீங்க. அந்த ஜாதகம் வந்து குரு 8ஆம் இடத்துல இருக்கு, இப்போ வந்து திருமணம் பண்ண தேவையில்லை அப்படின்ட்டு இந்த ஜாதகத்தை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. அது மாதிரியான பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக கொடுத்துருக்கும். இப்போ குரு பகவான் வந்து 9ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால ராசிக்கு குருவுடைய பார்வை இருக்கிறதுனால திருமணம் சார்ந்து முன்னேற்றம், கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும், பிரிவுகள் இருந்துச்சுனாக்கா சேர்ந்து வாரத்துக்கான வாய்ப்பு. இது வரைக்கும் லவ் சம்மந்தப்பட்டதில் நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும். வீட்டில் யாராவது வேற ஒரு தொடர்புலேருந்து நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருந்தா அவங்கள வீடு வந்து சேரக்கூடிய அமைப்பு, அதாவது நல்ல ஒரு மாற்றம் அப்படின்னு சொல்லலாம். திருமணம் சார்ந்து கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் எல்லாமே மாறி ஒரு சுமூகமான சூழ்நிலைகளை இந்த காலகட்டங்களில் பார்ப்பீங்க. இந்த துளாராசிக்காரர்கள் சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். வீட்டில் இது வரைக்கும் சுப விசேஷம் நடக்கலையா, சுப விசேஷங்கள் நடக்கும். வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வீடு சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம், வீடு கட்டக்கூடிய அமைப்பு ஒரு சில பேர் கொடுக்கும். கடன் பிரச்சனைகள் தீரும். இது வரைக்கும் கடன் வாங்கியிருப்பீங்க, கொடுத்துருக்க முடியாது. கடன் கொடுத்துருப்பீங்க, திரும்பி வந்திருக்காது. கொடுத்த பணம் இந்த நேரங்களில் வரும். ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்கள், லேட் ஆயிடுச்சு திருமணம் ஆகலை, 30 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, முதல் தர திருமணமே கொடுக்கலாம். இந்த நேரங்கள் அப்படிங்கிறது உகந்த நேரம்னு சொல்லலாம். இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். ராசிக்கு 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பூர்வ புண்ணிய ஸ்தான அதிபதினு சொல்லக்கூடியவர். மறைமுக எதிர்ப்புகள், எதிரிகள் இருந்தால் கூட, தொழில் எதிரிகள் இருந்தால் கூட, வேலை செய்யக்கூடிய இடங்களில் எதிர்ப்புகள் இருந்தால் கூட எல்லாமே மாறும் இந்த துளாராசிக்காரர்களுக்கு. சனி பகவானுடைய பயிற்சிங்கிறது சிறப்பு, குருவுடைய பயிற்சி அப்படிங்கிறது பார்வை மூலயமா சிறப்பு. ராகு கேது பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்துக்கு வந்தால் கூட ஒரு சில மன அழுத்தங்கள் கொடுக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா போதும். ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு கேது போகிறதுனால தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் இடையூறுகள் உண்டு. கேது பகவானால் பெருசாக உங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருந்துச்சுனாக்கா பெரிய ப்ராப்ளத்தை கொடுக்காது. இந்த 2025 கடன் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தொழில் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வேலை செய்யக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், எந்த வயது காலகட்டத்தில் இருந்தாலும் சரி, ஒரு தொழில் செய்றீங்கன்னா அந்த தொழிலில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். வீடு கட்டக்கூடிய அமைப்பை ஒரு சில பேருக்கு கொடுக்கும். நல்ல ஒரு மாற்றங்கள் சொல்லலாம். இந்த துளாராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த 4 கிரக பயிற்சிகளும் 2025 வெற்றி வாய்ப்புகள் உண்டு. நன்றி.